வணக்கம். இப்போ நம்ம வந்து திருமண பொருத்தம் சம்பந்தமாக நம்ம வந்து ஒரு ரெண்டு நல்ல சிறப்பாக தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து தன்னுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டு இருக்கும் ரெண்டு பேருடைய தம்பதியுடைய ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, இப்போ இவங்கள பாருங்கள். இது வந்து பெண் ஜாதகம், இருபத்தெட்டு ஒன்று எழு எழுபத்தாறு. இவங்களுடைய வயசு பாருங்கள், நாற்பத்தொம்போது வயது அஞ்சு மாதம் பதினாறு நாள் இன்னைய தேதிக்கு. ஓகேங்களா? மூல நட்சத்திரம் நான்காம் பாதம். ஓகேங்களா? dhanusu ராசி. ரைட். இப்போ இவங்களுடைய இது வந்து ஆண் ஆணின் ஜாதகம். இவருடைய டேட் ஆஃப் பர்த் இருக்குது. ஓகேங்களா? இவங்களுடைய இவருடைய வயது பார்த்திங்கனாக்கா ஐம்பத்தி நாலு வயது பத்து மாதம். ஓகேங்களா? உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி. சரி, இவங்க இந்த தம்பதியினர் வந்து அவருடைய வாழ்க்கையில் நிறைவாக வாழ்ந்து ரெண்டு பிள்ளை செல்வங்களை பெற்றெடுத்து ஒன்றாக இதுவரைக்கும் பிரச்சனை இல்லாமல்லாம் கிடையாது. அவங்களுடைய குடும்பத்திலும் பிரச்சனைகள்லாம் எல்லாமே இருக்குது. எல்லா பிரச்சனைகளையும் ஒன்றாக சமாளித்து எல்லா விஷயத்திலும் ஒன்றாக இணைந்து ஒரு நல்ல ஒரு ஒரு திருமண வாழ்க்கை. ஆனால் அது திருமண வாழ்க்கைன்னா என்னென்னாக்கா இணைந்து செயல்படக்கூடிய வாழ்க்கை. உனக்காக நான் இருக்கிறேன், எனக்காக நீ இருக்கிற, உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்குவேன் அப்படின்ற ஒரு ஒரு பரிவு, பாசம் இதெல்லாம் இருந்து ஒரு நல்ல ஒரு பந்தத்தோடு ஒருவர் குடும்பத்தை ஒருவர் அனுசரித்து, உன்னுடைய தாயை நான் அனுசரி அனுசரித்து, என்னுடைய குடும்பத்தை நீங்கள் அனுசரித்து, ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை பராமரித்து கொண்டு ஒரு சிறப்பான பிள்ளைகளை பெற்று, ஓகேங்களா, அந்த பிள்ளைகளை சிறப்பாக வாழ வைத்து, இப்படி இது இப்படி தான் வந்து குடும்பம் என்பது இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். புரியுதுங்களா? அன்பு, பாசம், பரிவு, ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க பார்த்து ஒருத்தங்களை ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்து கொள்வது, இது எல்லாமே சேர்ந்தது தான் அந்த திருமண வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியது. ரைட். இப்போ இதில் நம்ம சா சாதாரணமாக பொருத்தம் பார்க்குறதுன்னா இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் பாருங்கள். இந்த ஜாதகத்தில் சாதாரணமாக இவ்வளோ பார்த்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ரைட்டுங்க, நட்சத்திர பொருத்தம் பாருங்கள். நட்சத்திர பொருத்தம் வந்து முக்கியமான பொருத்தம் இருக்குது, தின பொருத்தம் இருக்குது, அப்புறம் வந்து ஸ்திரீ ஸ்திரீ திருக்க பொருத்தம் இருக்குது, யோனி பொருத்தம் இருக்குது, ரஜ்ஜி பொருத்தம் இருக்குது, இதெல்லாம் இருக்குங்க. ஏழுக்கு பத்து, ஒன்பதுக்கு ஒன்பது, பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை பார்த்து மட்டும் நம்ம திருமணத்தை அமைச்சு கொண்டு பண்ணுறதா? புரியுதுங்களா? இல்லை இந்த ஜாதக ரீதியாக நம்ம அமைத்து பண்ணுறதா? ஓகேங்களா? இப்போ ஜாதக ரீதியாக பார்க்குறப்ப எப்படி இந்த ஜாதகம் வந்து ஒரு நல்ல ஒரு ஒத்திசைவு பெற்று நல்லா இணைஞ்சு இந்த ரெண்டு ஜாதகங்களும் வந்து நல்லபடியாக வாழறாங்க அப்படின்னு வெறியும் நட்சத்திர பொருத்தம் கண்டிப்பாக நட்சத்திர பொருத்தம் என்பது நம்ம பார்க்கணும். அதை நான் இல்லைன்னே சொல்ல, நட்சத்திர பொருத்தம் கண்டிப்பாக பார்க்கணும். முக்கியமான பொருத்தம் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னலாம் பார்க்கலான்னா நமக்கு வந்து ரஜ்ஜு பொருத்தம் வந்து கண்டிப்பாக நம்ம அது கருத்தில் எடுத்துக்கணும். செவ்வாய் நட்சத்திரத்துக்கு முக்கியமாக நம்ம கருத்தில் எடுத்து பார்க்கணும். ஓகேங்களா?
மற்றபடி சில நட்சத்திரங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா நிறைய விதிவிலக்குகள் நிறைய இருக்குது. ஓகே, ஸோ அதை ஒரு ஒரு அந்தந்த பதிவுகள் இப்போ போடுறப்போ பார்த்திங்கன்னா அதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, எந்த கோணத்தில் நமக்கு ஒரு கோணம் இருக்கும் இல்லைங்களா? நட்சத்திர ஒரு ரெண்டு பேரை நம்ம இணைக்கிறோன்னா எந்த அடிப்படையில் நம்ம இணைக்கும்? உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பதிவிடுங்க. உங்களுக்கு தோன்றதை நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டு பேர் இணையணும், சரி, அது பார்ட்னராக இருந்தாலும் ஓகே விட்டுருங்க, ரைட்டுங்களா? இல்லை ஆண் பெண், இந்த ஆண் பெண் இணையணும். இது இணைவில் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் முக்கியமாக தோணுது, புரியுதுங்களா? இந்த ஜோதிடத்துறையில் நம்ம பார்த்துக்கின்னு இருக்கிற இந்த பொருத்த முறையில் என்ன லாஜிக் இருக்குது? ஒருத்தருடைய ஆயில் ஆயில் ரெண்டு பேருடைய ஆயில் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? ரைட், அது முக்கியமான விஷயங்கள் தான், பார்க்க வேண்டியது தான், புரியுதுங்களா? ஏன்னா ரஜ்ஜில் வந்து சில பிரச்சனைகள் இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு பேருக்கும் நல்ல ஆயில் பொருத்தங்கள்லாம் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ரைட், தப்பு கிடையாது. மற்றபடி என்ன பொருத்தம் வேணும், என்ன அடிப்படையில் நம்ம பார்க்கணும், புரியுதுங்களா? ஏன் இந்த கேள்வி நான் கேட்குறேன்னா, இந்த கேள்வியெல்லாம் நான் thirumana Porutham ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு ஓயாத இந்த மாதிரியான கேள்விகள் என்னோடய மனதில் வந்து பார்த்திங்கன்னா தோன்றிகிட்டே இருந்து, எந்த அடிப்படையில் ரெண்டு ஜாதகத்தை நான் சரின்னு சொல்கிறது, இந்த இந்த பெண்ணும் இந்த ஆணும் இணைவதற்கு, ஓகேங்களா, இணைந்து நெடுநாள் தொடர்ச்சியாக ரெண்டு பேரும் இருப்பாங்க அப்படின்னு எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் சொல்லுங்கள். நான் என்னுடைய கோணத்தை, முக்கியமான கோணத்தை நான் இங்கே நான் இப்போ போடுறேன், பதிவிடுறேன், பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட் இது ஒரு நம்ம ஒரு ரெண்டு ஜாதகம், நம்ம இவங்களுக்கு எதுவுமே நமக்கு தெரியாது, ரைட்டுங்களா? இவங்களுடைய அதை பற்றி எதுவுமே நமக்கு தெரியாது. ஓகே, இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கனாக்கா நான் இப்போ சொல்கிறது கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ண போகிறதில்ல, ஒரு முக்கியமான ஃபேக்டரை மட்டும் நம்ம இந்த ஜா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரைட், அந்த முக்கியமான ஃபேக்டர் என்ன, இந்த ஜாதகத்தில் சிம்பிளாக பார்க்கணுன்னா, இந்த ஜாதகத்தில் பெண்ணுடைய ஜாதகத்தில், ஓகேங்களா, இல்லை ஆணுடைய ஜாதகத்தில், ஏதாவது ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க. சரி, நம்ம ஆணுடைய ஜாதகத்தில் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ ஒரு நமக்கு வேண்டிய கிளைண்ட்டு இந்த ஆண் ஒரு வந்துட்டார். இந்த ஆணுடைய ஜாதகத்தில் என்ன என்ன அமைப்புகள் இருக்குது ஃபஸ்ட்டு அப்படியே பாருங்கள். லக்னத்தில் சனி இருக்குது, ரைட், நீசமாக இருக்குது, ஓகே ரைட். அடுத்தது முக்கியமாக இருக்கிறது செவ்வாய் நீசமாக இருக்குது, ரெண்டாவது, ஓகே. அதுக்கு அடுத்தது முக்கியமான இதுவாக இருக்கிறது பாருங்கள், சூரியன் இந்த இடத்துல வந்து இருக்கிறது. அதுக்கு அடுத்தது இந்த இடத்துல ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் நீசமாக இருக்குது.
ஆட்சியாக.
அப்போ ஒன்று ரெண்டு மூணு மூன்று நீசம் பெற்ற கோள்கள் இருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் உச்சமாக இருக்குது. சரி, நம்ம இது எல்லாத்தையும் போட்டுலாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்ல. அவர் பாவத்தில் அஞ்சாம் பாவம் சூரியன் வந்து என்ன இருக்குது? ஆட்சியாக இருக்கிறது. சூரியன் நல்ல நிலைமையில் ஆட்சியாக இருக்கிறது. ரைட், அதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு பாயிண்ட். இப்போ இந்த ஜாதகத்தில் சூரியன் என்ன நிலைமையில் இருக்குது பாருங்க. இந்த ஜாதகத்தில் சூரியன் முதல்ல இந்த சூரியன் லக்னமாக இங்கு விழுந்துருதா? இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இந்த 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 ஜாதகத்தில் அது லக்ன பாவமாக அமைஞ்சிடுச்சு. அப்போ இவங்களுக்கு அந்த அந்த இடம் இவங்களுக்கு என்ன ஆகுது? பிரதானமாக அமைஞ்சு விட்டது. இவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமா அமைஞ்சிடுச்சு. சரி, அமைஞ்சு அந்த சூரியன் எப்படி இருக்கிறாரு? ஆறாம் பாவத்தில் இருக்கிறார். ரைட், ஆறாம் பாவத்தில் யாரோட இணைவு பெற்றிருக்கிறாரு? குடும்ப அதிபதி ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதியோட இணைவு பெற்று இந்த சூரியன் ஆறாம் பாவத்தில் இருக்கிறார். Okay, right. So அப்போ சூரியனுக்கு எப்படி பார்த்தாலும் அந்த குடும்ப ரெண்டாம் பாவ தொடர்பும் பதினோராம் பாவ தொடர்பும் நிறைவாக செய்யக்கூடிய தொடர்பும் இந்த சூரியனுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனுக்கு வந்துருச்சு. எங்கே போனாலும் என்ன பண்ண போகிறாரு இவர்? லக்னாதிபதி அந்த பணியை தான் பார்க்க போகிறார். ஆறாம் பாவத்தில் போனால் அன்றாட பணியை பார்க்க போகிறார். ஆனால் இந்த சூரியனுக்கு முக்கியமான பணி வந்து முக்கியமான சுப பாவங்களுடைய ப தொடர்புகள் வந்து இந்த ஜாதகத்துக்கு வர வேண்டும். ரைட், அப்படின்னு பார்க்குறப்ப லக்ன பாவமாக வந்து அது கூட ரெண்டு பதினோராம் அதிபதியான நட்பான புதர் பகவானுடைய தொடர்பு இந்த ஜாதகத்துக்கு வந்துருச்சு. First point. Right, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிரக காரகத்துவத்தை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பாவம். இந்த அஞ்சாம் பாவம் அஞ்சாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் முக்கியம் பெற்றதாக இருக்கிறது இந்த ஜாதகருக்கு. அப்போ அஞ்சாம் பாவம்ன்றது ஒரு பேர், புகழ், ஓகேங்களா? குடும்பத்தின் இவருடைய ஜாதகருடைய பேர், குடும்பத்துடைய பாரம்பரியம், சூரியனாக வருது இல்லைங்களா? அப்போ பாரம்பரியமான குடும்பம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடமாக வருகிறது. அப்போ இவங்களுக்கு இவங்களுக்கும் என்ன இருக்கணும், புரியுதுங்களா? அந்த அஞ்சாம் பாவம் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கணும், புரியுதுங்களா? அப்போ இந்த அஞ்சாம் பாவம் பாருங்கள், அஞ்சாம் பாவத்தில் இந்த ஜாதகருடைய ராசி, ஓகேங்களா? இந்த அஞ்சாம் பாவத்தில் லக்னத்தில் இந்த அஞ்சாம் பாவத்தில் இந்த ஜாதகருடைய ராசி அமர்ந்து கூடவே வந்து சுக்கிரன் ஒரு சுபகிரகம் அமைந்து, புரியுதுங்களா? அடுத்தது இவருக்கு வந்து அஞ்சாம் பாவம் வலிமை, இவர் இவர்களுக்கு அஞ்சாம் பாவகம் வலிமை பெறணும். அது எப்படி வலிமை பெற்றது? குருவால், புத்திர காரகனாலையும் அஞ்சாம் பாவ அதிபதியும் வலிமை பெற்று விட்டது. புரியுதுங்களா? ஸோ அடிப்படையாக சிம்பிளாக ஜஸ்ட் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வலிமை பெற்ற ஒரு கோள், புரியுதுங்களா? சுப ஆதிபத்தியம் பெற்று வலிமை பெற்ற ஒரு கோள் இந்த பெண்ணுடைய ஜாதகத்திலும் வலிமை பெற்று வருவதினால், புரியுதுங்களா? இது மட்டும், இது ஒன்று மட்டுமே வந்து ஃபேக்டர் கிடையாது. இது one of the very very important factor, புரியுதுங்களா? இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். இது இல்லைனாக்கா நிறைய முரண்பாடுகள் இந்த ஆறில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் முரண்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே இருக்குது, புரியுதுங்களா? ஸோ நம்ம பார்க்க வேண்டியது இந்த மாதிரியான அமைப்புகளில் நம்ம பார்க்குறப்ப பார்த்திங்கனாக்கா ஒரு அர்த்தமுள்ள சில விஷயங்கள் நம்ம பார்க்குறப்ப ஒரு ரெண்டு ஜாதகமும் இணைந்து ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்கும். மற்ற மற்ற பதிவுகளில் பார்த்திங்கனாக்கா மேற்கொண்டு நம்ம இந்த திருமண பொருத்தத்துக்கான ஆய்வுகளை நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? நன்றி.